Tubetamil வணக்கம். அமெரிக்காவும் ஜெர்மனியும் எட்டு பாரிய ஒப்பந்தங்களை போட்டிருக்கின்றன. முற்றிலும் ஐரோப்பாவில் வர இருக்கின்ற போருக்கு அமெரிக்கா எப்படி ஜெர்மனியை காப்பாற்றப் போகின்றது என்பதற்கான விளக்கத்தை உலக நாடுகளுக்கு கொடுக்கின்றது இந்த ஒப்பந்தம். அமெரிக்காவினுடைய அணுகுண்டுகளை தாங்கிய ஏவுகணைகள் ஜெர்மனியின் பல பாகங்களிலும் நிறுத்தப்படுவதற்கான ஒப்பந்தம் இதுவாகும். இந்த ஒப்பந்தத்தின் எட்டு சரத்துக்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து வேக வேகமாக பரவலாக்கம் செய்யப்படும். இதன் மூலமாக அமெரிக்கா என்ற நாடு தன்னுடைய அதிநவீனமான ஆயுதங்களுடன் ஐரோப்பிய நாடுகளை பாதுகாக்கின்ற ஒரு போர்க்களமாக இந்த களம் மாற இருப்பதன் அடையாளம் இதுவாகும். இது மிக ஆபத்தான செயல் என்றும் ரஷ்யாவிற்கு அச்சமூட்டும் செயல் என்றும் ஆயுத போட்டா போட்டி வலுக்கப் போகின்றது என்றும் ரஷ்யாவில் இருந்து கிரெம்ளின் பேச்சாளர் கூறியிருந்தாலும் கூட அமெரிக்கா இதில் பின்வாங்க போவதாக இல்லை. எஸ் எம் ஆறு என்கின்ற ஏவுகணை கட்டமைப்பு நிறுத்தப்பட போகின்றது. இது ஒன்று தசம் ஐந்து தொன் அளவு எடை கொண்ட குண்டுகளை காவி செல்லும் பல நூறு கிலோமீட்டர்களுக்கு எகிரி பாயக்கூடியது. அடுத்ததுதான் மிக முக்கியமானது தொம் குவாக் ஏவுகணை. இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் ஆரை அளவிற்கு வட்டமான பிரதேசங்களை பாதுகாக்கும் இது ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாகும். ஒலியை விட பல மடங்கு அதிக வேகம் கொண்டதாக அமையும். இதையும் நிறுத்த இருக்கின்றார்கள். ஜெர்மனி முழுவதும் இது பரவ இருக்கின்றது. இதனால் ஐரோப்பாவில் முதலாவது தாக்குதல் ஜெர்மனி மீதுதான் நடக்கும் என்றும் அது நாஜிகளுக்கு எதிரான போர் என்றும் கூறுகின்ற ரஷ்ய அதிபருக்கு சரியான பதிலடி கொடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இது இருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்கா தைவான் நாட்டிற்கு அதிநவீன ஆயுதங்களை வழங்க ஆரம்பித்திருக்கின்றது. இது குறித்து அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே முக்கியமான பேச்சொன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் சீனா சுட்டி காட்டுகின்ற விடயம், நீங்கள் அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளை தைவான் நாட்டிற்கு வழங்குவீர்களாக இருந்தால் நாங்கள் தைவான் மீது போர் தொடங்க வேண்டும் என்பது அவசியம் அல்ல. சீனா என்பது ஓர் அணுகுண்டு கட்டமைப்பு உள்ள நாடு. அந்த நாட்டின் மீது குறி தவறாத ஏவுகணை தாக்குமாக இருந்தால் சீனாவினுடைய அணுகுண்டு சீனாவிற்கு அழிவாக போய்விடும். எனவே தைவானினுடைய பலத்தை கூட்ட வேண்டாம் என்று அமெரிக்காவிடம் சீனா கேட்டிருக்கின்றது. இது தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம் தைவானினுடைய அதிபர் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்து தைவானுக்கு உதவ மறுத்தாலும் தைவான் சொந்த காலில் நின்று சீனாவை சந்திக்கும் என்று அறுதியாக கூறியிருந்தார். எனவே தைவானை சீனா தாக்குவதற்கு முன்னதாக சீனா மீது தைவானினுடைய தாக்குதல் சீனா அணுகுண்டு இருக்கும் இடங்களை நோக்கி நடைபெறுமாக இருந்தால் தைவான் அணுகுண்டு இல்லாமலே சீனாவை அணுகுண்டால் தாக்கிய நிலை வந்துவிடும் என்பது இந்த செய்தியின் பின்புலமாக இருக்கின்ற கருப்பொருளாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சோவியத்தும் அமெரிக்காவும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஐநூறு வரையான ஏவுகணைகளை ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்கா அகற்றியது பழைய வார்சோ ஒப்பந்தமாகும். இது தொடர்ந்து நேட்டோவிற்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையால் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏவுகணைகளை ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்கா எடுத்தது அடுத்த விவகாரமாக இருந்தது. சோவியத் ரஷ்யாவும் அமெரிக்காவும் பனிப்போர் காலத்தில் அணுகுண்டுகளை வீசுவதில்லை என்கின்ற ஒப்பந்தத்திற்கு வந்ததன் பின்னதாக இப்பொழுது அந்த ஒப்பந்தம் வலு இழந்த நிலையில் மறுபடியும் இந்த சிக்கல் உருவாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் நடைபெற்ற நேட்டோவினுடைய எழுபத்தி ஐந்தாவது மாநாட்டின் பின்னதாக ஜெர்மனி மட்டுமல்ல, இத்தாலி, பிரான்ஸ், போலந்து போன்ற நாடுகளில் அமெரிக்காவினுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை நிறுத்துவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அமெரிக்கா என்ற நாட்டினுடைய அதி உச்சக்கட்ட ராணுவ பலம் ஐரோப்பாவிற்குள் இறங்க போகின்றது. இப்பொழுது ரஷ்யா என்ன செய்ய போகின்றது, சீனா என்ன செய்ய போகின்றது, இதுதான் புதிதாக ஏற்பட்டிருக்கின்ற சவாலாகும். ரஷ்யா சீனா இருவரும் வகுத்த வியூகத்தை மேற்கு நாடுகளும் அமெரிக்காவும் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி முன்னைய ஒப்பந்தங்களில் செய்ய முடியாத வேலைகளை இப்பொழுது இலகுவாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் தந்திரத்திலும் தந்திரமாக இருக்கின்றது. தந்திரத்திற்கு தந்திரம் அவதந்திரமாக முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.